வணக்கம் லீடர்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்கு வந்து பார்த்திங்கன்னா புழு பூச்சி இதுக்காக நம்ம மைவேறு, எம்ஐ ஸ்ப்ரே, my Chitra, grow magic இதெல்லாம் கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ஒரு ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச்சி புழுவெட்டு இந்த மாதிரிலாம் இல்லை, இந்த கொசு இந்த மாதிரியான இதெல்லாம் தொந்தரவெல்லாம் இல்லை. காய் நல்லா பூவெல்லாம் நிறைய வந்திருக்கு. இப்போ நிறைய செடி வந்து இந்த புழுவெட்டு இந்த மாதிரிலாம் இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிருக்கு. இப்போதைக்கு செடி பழுப்பு நிறமாக இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் தளவெடுத்து கொஞ்சம் செடி வந்திருக்கு, தளவெல்லாம் நல்லா வந்திருக்கு பாருங்கள் எப்படின்னு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் பழுப்பு நிறமாக இருந்துச்சு, தளவெடுக்காமல் இதெல்லாம் கொஞ்சம் மாறி தளவெடுத்துட்ருக்கு. இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒடிச்சு விட்டது தான், இந்த மாதிரி இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பூச்சி புழுவெல்லாம் கிடையாது, இப்போ ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிருக்கு நல்லாவே. ஏகமாக கிட்டத்தட்ட ஒரு எண்பது சென்ட் போட்டிருக்காங்க. அது எப்படி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு தோட்டத்துக்காரவங்களையே கேட்கலாம். சொல்லுங்கக்கா. இப்போது கத்திரிக்கு கொடுத்துருந்தோம், ஒரு நாலு பொருள் கொடுத்தோம். எம்ஐ ஸ்ப்ரே கொடுத்தோம், க்ரோ மேஜிக் கொடுத்தோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா my Chitra, my Veer கொடுத்தோம் இல்லைங்களா?
எல்லாம் நல்லா தாங்க இருக்குது. இந்த புழு இதெல்லாம் செத்துருக்கு, கொசு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி
ஆ ஓகே. இப்போது
செடி மட்டும் அதுவும் தளவெடுத்து மாறி இருக்கு. இன்னொரு மருந்து அடிச்சா மாறும்.
ம் ஓகே.
நல்லா தான் இருக்கு.
இப்போ ஒரு போன வியாழக்கிழமை அடிச்சிங்க இல்லையா?
ஆமாம்
இன்னும் ஒரு ஒரு எட்டு நாள் கழித்து நம்ம மறுபடியும் ஒரு ஸ்ப்ரே பண்ண வேண்டியது இருக்குது இல்லையா?
ஆமாம்.
அப்போ அடிச்சுக்கலாம், என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம். நல்லா காய் நல்லா இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, இன்னும் ரிசல்ட் வந்துக்கிட்டு இருக்குது, பார்க்கலாம். நல்லா பூ பூக்க ஆரம்பிக்குது.
இது அன்னைக்கு இருந்ததுக்கு இந்த இது மாறி இருக்கு.
இதில் அன்னைக்கு ம் அன்னைக்கு இருந்ததுக்கு இப்போ மாறி இருக்குது. கொஞ்சம் தலைவெல்லாம் கொழு பழுப்பு நிறமாக இருந்துச்சு, இப்போ தலை தலையெல்லாம் கொஞ்சம் பச்சை நிறமாக மாறி இருக்குது. Okay, thank you leaders.